Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Malaysia விலிருந்து. அன்பர்களே, அருமையான கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வந்திருக்கிறது. கார்த்திகை தீபம் அருமையான ஒரு நாள், பொன்னாள், நன்னாள். அந்த நாள் அது இந்நாள், அதான் விஷயமே. வெள்ளிக்கிழமை அருமையான நாள், பதிமூணாம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து இன்று தான் முருகனுக்கு அம்பாள் வேல் கொடுத்த நாள். அம்பாள் வந்து வேலை வந்து முருகனுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, முருகன் கையில் வச்சிருக்கிறார் இல்லையா வேல், அந்த வேல் வந்து அம்பாளிடமிருந்து முருகன் பெற்ற நாள். அது வந்து கார்த்திகை தீபம் அன்றே. அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், அம்பாள் வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் நல்லா நிறக்க தீபம் ஏற்றி வைங்க. கடமைக்கு ரெண்டு தீபம் மூணு தீபம் ஏற்றாதீங்க. ஏன் வீடு முழுக்க அன்று தீபம் ஏற்றி வைத்தார்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் எடுத்துரும் வெளியில். அதான் விஷயம். பஞ்சகாவிய விளக்கு நம்மளுடைய கோமடத்தில் கிடைக்கிறது. பஞ்சகாவிய விளக்கை வாங்கி தீபமேற்றுங்கள், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இது வந்து பஞ்சகாவியத்தால் செய்யப்பட்டது. இந்த விளக்கில் நீங்கள் தீபமிடும் பொழுது இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி எனர்ஜியெல்லாம் நிறைய கிடைக்கும். இந்த நாள் அருமையான ஒரு பொன்னாள். மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. இந்த கார்த்திகை தீபத்தன்று கோபூஜையில் கலந்து கொள்வது மிக மிக சிறப்பு. கோமாதாவுக்கு உணவளிப்பது மிக மிக சிறப்பு. கோமாதாவுக்கு உணவளிக்க நினைப்பவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் தயவுசெய்து உங்களால் முடிந்தவரை நீங்கள் வந்து உணவளியுங்கள். வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பிரதோஷத்துடன் கூடி வந்திருக்கிறது. அருமையான ஒரு நாள். சாயந்தரம் நாலரை டு ஆறு பிரதோஷம், ஆறு மணிக்கு அப்படியே தீபம். ஒரு அருமையான ஒரு விஷயம் வெள்ளிக்கிழமை. இதை வந்து இது எத்தனை முறை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு எனக்கு தெரில. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு நாள். இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா நம்ம வாழ்நாளில் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு சில அதிசயங்கள் நம்ம வாழும் பொழுது ஒன்றாக வருகிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாலை பிரதோஷத்தை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், என்ன வேலை இருந்தாலும் சரி. ஏன்னா சுக்கிரவார பிரதோஷம்னு இதுக்கு பேர். வெள்ளிக்கிழமையில் போய் வணங்கினால் வேண்டும் வரம் தருவான் சொக்கநாதன். என்னப்பன் சொக்கன் அள்ளி கொடுப்பதில் அள்ளி அள்ளி கொடுக்கறதுல அந்த ஆள் மண்ணை சும்மா வச்சுக்கடா வச்சுக்கடா வச்சுக்கடான்னு அள்ளி அள்ளி கொடுக்குறதுல சொக்கநாதன் மாதிரி கிடையாது. இப்போ அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்கள், தேன் வாங்கி கொடுங்கள், என்ன தோணுதோ அதை வாங்கி கொடுங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை ஆறு முப்பத்தஞ்சு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி இருக்கிறது. காலை ஆறு ஐம்பது வரைக்கும் பரணி, அதன் பின்பு கிருத்திகை. நாள் முழுவதுமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. காலை பதினொன்று இருபது வரைக்கும் சிவம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் naamayogam இருக்கிறது. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு மாலை ஆறு முப்பத்தைந்து வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். பிரதோஷ வேலையையோ தவற விட்டு விடாதீர்கள். அதே போல் கார்த்திகை தீபத்தையும் தவற விட்டு விடாதீர்கள். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.